சார் நீங்க லாஸ்ட் வீடியோல சனி செவ்வாயோட பார்வை நல்லது, இருந்தாலும் வலிமை கொடுக்கும் அப்படிங்கும்போது, அதே 6-8 இருந்தா இது மிதுன லக்கணத்துக்கு 6-8 ஆகும்போது கொஞ்சம் கெடுது பண்ணாலும் அது ஒரு இது நல்லது அப்படிங்கிற வரைக்கும் புரிஞ்சுட்டேங்க சார். இப்போ அதுவே நம்ம இப்படி இப்படி யோசிச்சோம்னா சார், ரிஷப லக்கணம் இல்ல ஒரு இது குரு சந்திரன் சுக்கிரன் இவங்கெல்லாம் 6-8 வந்து அவங்களோட அந்த லக்கணத்தை பார்த்தா எப்படிங்க சார் இருக்கும்?
இது 6, 8ஆம் அதிபதி, அதாவது நீங்க கேக்குறது சனி செவ்வாய்ன்றது மட்டும் இல்ல, பொதுவாக 6, 8ஆம் அதிபதி, கரெக்டா?
6-8, 6-8. அப்ப நம்ம குரு நம்ம அதான் போட்டிருந்தோம், சோகால்ட் குரு சுப இது சந்திரன் சுபம் அப்படிங்கிறோம், சுக்கிரன் சுப கிரகங்கிறோம். இதோட இது 6-8 வந்து அதோட பார்வைன்னுங்கும் போது நம்ம
நிறைய டிஸ்கஸ் பண்ணிருக்கமே, இத. 6ஆம் அதிபதி இப்போ ரிஷப துலாம் லக்னத்திற்கே வச்சுப்போம். ரிஷப, ஏன்னா இதை விட பரிபூர்ண சுபத்துவம் உங்களுக்கு இருக்க போறது கிடையாது. 6ஆம் அதிபதி குரு, 8ஆம் அதிபதி சுக்கிரன்.
ஆமாங்க.
இந்த பக்கம் 6ஆம் அதிபதி குரு, இந்த பக்கம் 8ஆம் அதிபதி குரு, 6ஆம் அதிபதி சுக்கிரன், ரிஷப துலாத்துக்கு வந்துடும். ஸோ இப்போ இந்த மாதிரியான காம்பினேஷன்ல இது நீங்க குரு 5ஆம் பார்வையா பாக்குதுன்னு வச்சுக்கோங்க. லக்னத்திலேயே சுக்கிரன் இருக்காரு, லக்னாதிபதி வலுவா இருக்காரு, குரு பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. 6, 8ஆம் அதிபதியுடைய பார்வையா மாறிடுமா அது? ஓகே, இந்த மாதிரியான அமைப்புல இந்த ஜாதகரை நம்பவே முடியாது. குரு எங்க இருக்கான்றத பொறுத்து தான் அடுத்த அமைப்புக்குள்ள போகணும். இதைத்தான் நான் சொல்றேன். இத வந்து என்கிட்ட கூட வேற ஒருத்தர் கூட கேட்ட ஞாபகம் சார், இந்த லைவ் போன லைவ்ல கேட்டிருந்தாங்களே என்கிட்ட. ஒரு தம்பி ஒருத்தர் கேட்டிருந்தாரு போன லைவ் வரும்பொழுது, துலா லக்னம், லக்னத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா குரு சுக்கிரனு புதனு எல்லாம் இருக்கும். எனக்கு சாரி, சுக்கிரன் நீச்சமாயி புதனோட பரிவர்த்தனையில இருக்கும். அவர் கேட்டிருந்தது வேற ஒரு கேள்வி கேட்டிருந்தார்.
ஓகே.
நான் அப்ப அதுக்கு நான் பதில் கொடுத்தது எப்படி கொடுத்தேன்னா, லக்னத்தை சனி செவ்வாய் பாக்குற ஜாதகரை கூட நான் நம்புவேன், ஆனா இந்த ஜாதகரை நம்ப மாட்டேன்னு. ஏன்னா லவ் ஃபெயிலியர்னு கொடுத்திருந்தாரு. ஆனா நான் லவ் எல்லாம் பண்ணலன்றாரு. எனக்கு எல்லாத்துலயுமே
ஆமாம், அந்த Live கடைசியா வந்தது,
எனக்கு எல்லாத்துலயுமே ஃபெயிலியரு. அவர் சொன்னது எனக்கு எல்லாத்துலயுமே ஃபெயிலியரு, எனக்கு ஆரம்பிச்சதுல இருந்து ஆரம்பிச்சுட்டு ஃபெயிலியரு. அந்த ஃபெயிலியர்ல வந்து எனக்கு வந்து இப்போ வந்து ஒன்னும் நடக்கல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல I'm feeling lonely தான் அப்படின்றது. ஆமா, ஃபெயிலியர் ஆகி போச்சு, ஆள் விட்டுட்டு போயிட்டா லோன்லியா தான் இருக்கும். இதைத்தான் நான் வந்து சொல்றது. இந்த 6, 8 அப்படின்ற ஜாதி 6, 8ன்னு வந்துட்டாலே நம்ப கூடாதுப்பா, நம்பவே கூடாது. ஒரு நாள்ல ஒரு நாளும் இவங்கெல்லாம் முதுகுல குத்துறதுக்கு ரெடியா இருப்பாங்க. இன்னைக்கு வேணா நம்ம கிட்ட நல்ல சாதாரணமா பேசலாம். தசாபுக்தியின் அடிப்படையில் எப்ப வேணாலும் 7.5 இருக்கும்.
சார் இப்போ அதுவே வந்து இப்ப குருவோ சுக்கிரனோ 2 ஆதிபத்தியம் சொல்லுங்க சார்.
அதெல்லாம்
ஒண்ணு நல்லதா இருக்கும், ஒண்ணு 6ஆ இருக்கும், இல்லைன்னா ஒண்ணு 8ஆ இருக்கும், இன்னொன்னு வந்து 9, இந்த மாதிரி ஏதாவது ஆதிபத்தியம் மாறி வரும்போது அது பாத் விதிப்படி நம்ம எது மறையாம இருக்குதோ அதை நம்ம அதுதான் அதிகமா எடுத்துக்கலாம்.
அப்படிலாம் ஆஹா ஆஹா அப்படிலாம் வேலை செய்யாது.
அதான்.
அதெல்லாம் ஜோதிடத்துல இல்ல.
ஓகேங்க.
அதெல்லாம் வந்து ஜோதிடத்துல இல்ல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்ல. முதல்ல பாவத் பாவக விதின்னு சொல்றதே அது தப்பு. நான் சொல்றது புரியுதுங்களா? ஒரு உதாரணத்திற்கு நம்ம வந்து குரு வந்து கும்பத்துல இருக்காருன்னு வச்சுப்போம்.
ஓகேங்க. சரிங்க.
மீன வீட்டுக்கு 12ல் இருக்கக்கூடிய குரு மீன வீட்டுக்கு 12ல் மறைந்து விட்டார் பாவத் பாவக விதிப்படின்னு சொல்றதே மகா தப்பு. பாவத் பாவக விதி அதுவே கிடையாது. பாவத் பாவக விதினா என்ன தெரியுமா? நம்ம பாக்குறோம் பாத்தீங்களா, ஒவ்வொரு பாவகத்திற்கும் எந்த கிரகங்கள் எப்படி இருக்குன்னு. இது அதுக்கப்புறம் எந்த தசை நடக்கும் தசாநாதனையே நம்ம வந்து லக்னமா வச்சு தசாநாதனுக்கு 2ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாக்குறோம் பாத்தீங்களா? தசாநாதனுக்கு 3ஆம் இடத்துல, அதுதான் பாவத் பாவகம்.
ஆமா. Okay, okay. அப்ப ஜென்ரலா சார் அப்ப இந்த இடத்துல நீங்க சொன்ன டாபிக் படி லக்னாதிபதி மறைஞ்சிட்டாருன்னு லாஜிக் தானே சார் வரும் 12ல அப்படிங்கிறது எப்படி?
உண்மையில அது ஆமா, லக்னாதிபதி லக்னத்திற்கு மறையறார், அவ்வளவுதான். இல்லைன்னா லக்னாதிபதி லக்னத்திற்கு 12ல் இருக்காருன்னு சொல்லிக்கலாம். நீங்க மறையறான்னு கூட சொல்ல முடியாது. அதுக்கு வேற ஏதாவது டெர்மினாலஜி யூஸ் பண்ணுங்க. பட் பாவத் பாவக விதின்னு சொல்லக்கூடாது, அது தப்பு. It is not பாவத் பாவக விதி, அந்த டெர்மினாலஜியே தப்பு.
இல்ல, இந்த இடத்துல டவுட் வந்து இந்த 1ஆம் ஆதிபத்தியம் 10ஆம் ஆதிபத்தியம் ஈக்குவலா செய்யுமாங்க சார்? இல்ல 10ஆம் ஆதிபத்தியம்.
சொல்றேன் சரி, ரொம்ப சிம்பிள். இது ஒரு உதாரணம் எடுத்துப்போம். ரிஷப லக்னம் எடுத்துப்போம்.
ஓகேங்க.
ஒரு ரிஷப லக்னம் எடுத்துப்போம். இந்த ரிஷப லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி சுக்கிரன், 8ஆம் அதிபதி குரு, ரெண்டு பேருமே லக்னத்துல இருக்காங்க.
Okay.
இந்த இடத்துல இல்ல லக்னத்துல கூட வேண்டாம் சார், இந்த இடத்துல சுக்கிரன் 8ல இருக்காரு, குருவும் 8ல இருக்காருன்னு வச்சுப்போம்.
Okay sir.
ரிஷப லக்னத்திற்கு 8ல குரு, சுக்கிரனும் 8ல இருக்காரு. 200% வெறும் 8ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தை மட்டும் தான் செயல்படுத்தும்.
Okay.
புரியுதுங்களா?
சார்
அது வேற எந்த ஆதிபத்தியத்தையும் செயல்படுத்தாது. எந்த புக்தியா இருந்தாலும் சரி, 8ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தை தான் வலுவாக செயல்படுத்தும்.
சார் ஒரு கேள்வி. இப்போ குரு சுக்கிரன் லக்னத்திலேயே இருந்தாலும் 6, 8 அதிபதிங்கிறதுனால அந்த சுக்கிரன் 6ஆம் அதிபதியை தான் செயல்படுவார்.
கிடையாது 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 கிடையாது.
ஆ.
அதனால்தான் நான் ஃபர்ஸ்ட் லக்னம்னு போட்டு நான் மாத்திட்டேன். லக்னத்துல இருந்தா சுக்கிரன் 1ஆம் அதிபதி லக்னாதிபதின்ற கணக்கு வந்துரும்.
ஆனா அங்க குருவோட சேர்றப்போ அட்டமாதிபதியோட சேர்ற சுக்கிரன் அங்க ஆறாம் அதிபதியா மாற மாட்டாராங்க சார்? ஆனா கெடுக்கதானே செய்யும் லக்னத்தை.
கரெக்டு, எடுக்கதான் செய்யும். ஆனா அந்த இடத்துல குரு, அந்த இடத்துல சுக்கிரனுக்கு தான் வலு ஜாஸ்தி. And Sukran will force Guru to 11ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தையும் ஃபோர்ஸ் பண்ணுவார். 8ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தை மட்டும் செய்ய முடியாது.
Okay sir, understand sir. அதான் அந்த டவுட் தான் சார் எனக்கு. இந்த 8 11
நான் சொல்றது புரியுதுங்களா?
11 வருது அந்த மாதிரி.
சார் இங்கதான் சார் எனக்கு ஒரு கேள்வி. இப்போ இதே 8ஆம் பாவத்துல குரு சுக்கிரன் சேர்க்க அது ராஜயோகாதிபதி சனி பார்த்துச்சுன்னா?
எது? 8ஆம் பாவகத்துல குரு சேர்க்க ராஜயோகாதிபதியுடைய சனியுடைய பார்வை இருந்ததுன்னா அவர் 11ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தையும் செய்ய கடமைப்பட்டவராயிடுறார்,
ஓகே, 8ஆம் வீட்டுல 8ஆம் ஆதிபத்தியத்தையும் சேர்த்து பிளஸ் 11ஆம் ஆதிபத்தியத்தையும் செய்வார்.
செய்வார்.
ஓகே,
இன்ஃபேக்ட் 8ஆம் அந்த இடத்தில் சுக்கிரனும் அந்த இடத்துல சுக்கிரனுக்கு லக்ன ஆதிபத்தியம் கிடைச்சிருது. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கிடைச்சிருது. சோ பேசிக்கலி புட் எந்த கிரக பார்வை இருக்கோ அது இதே இங்க செவ்வாய் பார்த்துச்சுன்னா 6 8 12ன்னு சேர்த்து வச்சு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
அவ்வளவுதான், முடிஞ்சிரும். இப்ப அந்த செவ்வாய் மட்டும் அங்க பாத்துருச்சு அப்படின்னா, அந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் இவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணியா இருந்து குரு 8ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தையும் செவ்வாய் 12ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தையும் செய்ய ஆரம்பிச்சிரும். ஈக்குவலா இருக்கும். சனியும் சுக்கிரனும் போட்டு அடிச்சுப்பாங்க. இங்கதான் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குலாம் வரும்.
ஓகே,
ஆனா சுக்கிரன்
சார் இப்போ அதே இதுல
இதுதான் சார்.
சொல்லுங்க.
சார், அதே இதுல குரு இப்ப விருட்சத்துல இருந்துன்னா அஞ்சாம் பார்வையா 11ஆம் இடத்தை கனெக்ட் பண்ணும்போது இப்ப சுக்கிரன் சேர்ந்து இருக்கும்போது எப்படிங்க சார்? இப்ப 8ஆம் இப்ப முதல்ல 11ஆம் இடத்தை கனெக்ட் ஒரு லாஜிக்கா பார்த்தா.
அதாவதுப்பா தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகம் தன் வீட்டு அந்த எந்த வீட்டை பார்க்கிறதோ அந்த வீட்டு பலனை செய்யும். இது ஜோதிட விதி.
ஓகே.
தன் வீட்டை பார்க்கும் கிரகம், அதாவது எந்த பாவ கிரகமா இருந்தாலும் சரி சுப கிரகமா இருந்தாலும் சரி, தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகம் அந்த வீட்டு பலனை வலிமையாக செய்யும்ன்றது விதி. 11ஆம் அதிபதி 7ஆம் வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்ற அடிப்படையில முதல் திருமணத்தை முறிக்கும் அந்த இடத்துல குரு.
ஓ, 7ஆம்ங்கிற பிரச்சனை வந்துடுது.
புரியுதுங்களா? ஆமா, 7க்கு பிரச்சனை வந்துரும்.
7 வந்து பணம் கிடைச்சிரும். ஆனா இந்த மாதிரி
ஆமா, சில சமயத்தில் லக்னத்திலிருந்து சுக்கிரன் பாக்குறான் அப்படின்னும் போது 7ஐயும் மெயின்டைன் பண்ணிட்டு 11ஐயும் மெயின்டைன் பண்ற மாதிரி, ரெண்டுத்தையும் மெயின்டைன் பண்ற மாதிரி ஆயிடும் சில சமயத்துல. மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கணும். இத ஒண்ணு மட்டும் பார்க்க முடியாது. ஆனா ரெண்டாவது உருவாயிடும் எப்படியாவது.
ஓகே.
சார் இப்போ இதே சனி ராஜயோகாதிபதி பார்த்தாங்க சார்?
ஓகே.
நல்லது நல்லது. ஆனா எங்க இருந்து பாக்குறாருன்றது தான் இங்க இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் வந்து லக்னத்திற்கு 10ஆம் வீட்டுல இருந்து பார்த்தாதான் நல்லது.
3ஆம் இடத்துல பார்த்தா அவ்வளவுதான்.
அது ஏன் சார்? இல்ல லக்னத்திற்கு
3ஆம் இடம் மாரகஸ்தானம் பார்த்தா ஒருவேளை 3, 7, 11 கனெக்ட் ஆகும்.
இல்ல 10ஆம் இடத்துல இருந்து இப்ப குரு 7ன்னு சொல்றீங்க. ஏன் அது 10ஆம் இடம்னு ஸ்பெசிஃபை பண்றீங்க சார்? இப்போ 5ஆம் இடத்துல இருந்து பார்த்தா
ஏன்னா ஏழுலயே உக்காந்துருச்சு அப்படின்னா 5ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு அந்த சனியை 6ஆம் அதிபதி ஆயிடுவாரு.
அப்ப 10ஆம் இடத்துல இருந்து பாக்குறப்போ அவரே விரையாதிபதியும் ஆவார் இல்லைங்க சார்?
அப்ப அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. 12ஆம் வீடுன்னு தானே வரப்போகுது. 6ஆம் வீடை விட 12ஆம் வீடு அவ்வளவு பெருசு இது கிடையாது. போகத்தை தானே கொடுக்க போறான்.
பெருசு. ஓகேங்க சார், ஓகே அண்டர்ஸ்டாண்ட்.
ஏழுலயே உட்காந்தா 7க்கே மாரகாதிபதி ஆயிடுவான் சனி.
ஓகே, லக்னத்துல இருந்து பாக்குறப்போ நல்லதுன்னு லக்னத்தை பார்த்து.
பெஸ்ட் பெஸ்ட் லக்ன பெஸ்ட் பெஸ்ட். ஒண்ணு 10ல இருந்து பார்க்கணும், இல்ல 7ல இருந்து பார்க்கணும்.
ஓகே ஓகே ஓகேங்க
ஐ மீன் லக்னத்துல இருந்து பார்க்கணும்.
ஓகேங்க அண்டர்ஸ்டாண்ட்.
ஸோ ஒவ்வொன்றுத்தையும் நீங்க வந்து இதை கண்டிப்பா நீங்க வந்து ஒவ்வொன்னா நீங்க எடுத்து பார்த்தாதான் புரியும், இல்லைன்னா புரியாது. எந்த இடத்துல நிக்குது, அந்த வீட்டுக்கு எப்படி, அதுக்கப்புறம் எந்த பார்வை எது, இது எல்லாத்தையும் நீங்க டீட்டெயில் அவுட் பண்ணினா தான் வரும்.